घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பல குறிப்புகள், பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுக்காக ஜோதிடம் சார்ந்த காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி ஒரு காணொளியாக ஜோதிடம் சார்ந்த குறிப்பு தான். இதில் பாருங்களேன், தமிழகத்தில் அற்புதமான பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் நிறைய இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையை பின்பற்றுவாங்க பலன் எடுப்பதற்காக. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு முன்பிருந்ததை விட ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பிருந்த ஜோதிடத்தினுடைய வளர்ச்சி இப்போ இன்னும் அதிகமான வளர்ச்சியாக தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய புதிய புதிய ஜோதிடர்களெல்லாம் நுட்பமான பலன்களை எடுத்து சொல்கிறதுல சிறப்பு மிக்கவர்களாக இருக்காங்க. இது உண்மைதான். பலவிதமான ஆய்வுகள் இருக்குது ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு பலன் சொல்வதற்கு. இதிலும் குறிப்பாக பாருங்கள், இன்னைக்கு திதி சூன்யத்தை வச்சு பலன் சொல்கிறாங்க. அதே போல் யோகி அவயோகியை வச்சுட்டு பலன் சொல்கிறாங்க. முடக்கு ராசிகளை வச்சுட்டு பலன் சொல்கிறாங்க. நாமெல்லாம் முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திசா புத்தி, கோல்சாரம் எப்படி இருக்குது, இதை மட்டுமே வச்சுட்டு பலன் சொல்கிறத நம்ம நிறைய பார்த்துருப்போம். பல குறிப்புகள் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கொடுத்துருக்கு, பல குறிப்புகள் கொடுத்துருக்கு. ஒருவருக்கு பலன் சொல்கிறதுக்கு எத்தனை வகையான ஆய்வுகள் செய்து நுட்பமான துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்கிறது நிறைய இருக்குது. ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம ஊர் வழக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை, சுக்கிரன் நல்லா உச்சத்தில் இருக்கிறார், கொட்டி கொடுக்குறாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தை வைத்து அந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் என்ன பலத்தில் இருக்குங்கிறத வச்சுட்டு பலன் நிர்ணயமாகுதுங்கிறது உண்மைதானே. ஒரு கிரகம் உச்சமாயிட்டா நன்மையான பலனை கொடுக்கும், ஆட்சி ஆயிட்டார்னா நன்மையான பலனை கொடுக்கும், நட்பு வீட்டில் இருந்தார்னா நன்மையான பலன்களை கொடுக்குங்கிறது நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம். அவருக்கு ஆட்சிப்பா சூரியன் நல்லா பலமாக இருக்கிறார், அதனால தான் அரசாங்க யோகத்தையெல்லாம் அனுபவிக்கிறார், அரசியல் யோகத்தை அனுபவிக்கிறார். செவ்வாய் நல்லா வலுவாக இருக்கிறார்ப்பா, அதனால தான் நல்ல திடகாத்திரமாக காவல்துறை, இராணுவம் போகிற துறைக்கெல்லாம் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. இப்படியெல்லாம் நிறைய பேச்சில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கிரகம் வலுவானா என்னென்ன பலன் கொடுக்குதுன்னு பாருங்களேன். அப்போ ஆட்சி உச்சம் நட்பு வீட்டை மட்டுமே நிறைய ஆய்வு செய்கிறோம்.
பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இந்த வலுவாக இருக்கக்கூடிய விஷயத்தை ஒருவருக்கு நேர்மறையான சிந்தனையை உருவாக்குவதற்காக நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. இல்லை இன்னும் குறிப்பாக பாருங்களேன், ஒரு கிரகம் நீச்சம் ஆயிட்டதுன்னா வலு விழுந்துருச்சுன்னு அர்த்தம். அதே போல் பகை வீட்டில் இருந்துட்டாலும் வலுவில்லைன்னு அர்த்தம். இப்போது பகையை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறதே இல்லை. ஒரு கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் பகை வீட்டில் இருந்தால் அந்த கிரகத்தை வச்சுட்டு அவருக்கு என்னென்ன பலன்கள் இருக்கிறதுங்கிறத நிர்ணயம் செய்ய முடியுங்கிறதும் உண்மைதான். இதையும் ஆய்வில் எடுத்துக்கணும். ஒரு கிரகம் உச்சமாயிட்டா மட்டுமல்ல, ஒரு கிரகம் பகையானால் என்னென்ன செய்யுங்கிற குறிப்புகள் நிறையா இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒருத்தருடைய விஷயங்களை, ஒருத்தருடைய குணநலன்களை, ஒருத்தருடைய உடல் அமைப்பை நீங்கள் கவனிக்கணும், கணிக்கணும் அப்படின்னா பகை கிரகத்தையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சரி, நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு இருக்கு. ஒவ்வொரு ஜோதிடர்கள் ஒவ்வொரு விதமான நுட்பமான விஷயங்களை எடுத்து ஆய்வு செய்து பலன் சொல்றதுல ரொம்ப சாமர்த்தியசாலிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. இன்னும் நாள் ஆக ஆக வளர்ச்சிகள் ஏற்படுங்கிறது உண்மைதான். சரி, இன்னைக்கு நாம் ஒரு குறிப்பாக ஜோதிடம் சார்ந்த குறிப்பாக இன்னைக்கு நாம் பேசக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் பகை வீட்டில் இருந்தால் என்ன செய்யும், அதை சின்னதாக ஒரு ஆய்வு செய்வோமே. சூரியன்ற கிரகம் இருக்குது ஒரு ஜாதகத்தில். சூரியன் எப்போ ராஜ கிரகம் இல்லையா? சூரியன் நல்லா இருந்தால் தான் அவருக்கு என்ன ஆகும், ஒரு உயர்ந்த செல்வாக்கு, அரசாங்கம், அரசியல் பலமெல்லாம் கிடைக்குமா. சூரியன் பகை வீட்டில் இருந்தார்னா இதை வச்சுட்டும் பலன் எடுக்கலாம் இல்லையா? சூரியன் பகை வீட்டில் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பை பார்த்தீங்கன்னா தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கம் குறைவாக இருக்கும். தந்தையாரோடு எதிர்மறையான கருத்தோடு இருப்பார். நீங்கள் இதை வச்சும் ஒரு ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் கொஞ்சம் சரியில்லைனாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சூரியன் இவருடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் பலம் இழக்கிறார், ஏதோ ஒரு வகையில் இவருக்கு பலமாக இல்லை. இதை வந்து முதல்ல கணிச்சிடலாம். ஜாதகத்தில் பகை கிரகமாக இருந்தால் இவரை நம்ம என்ன சொல்லிடலாம், உங்கள் தந்தையாரோட நீங்கள் இன்னும் கொஞ்சம் இணக்கமாக போங்க, அன்பாக போங்க. இதையெல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் பலனாக சொல்லலாம். மாமனாரோடு ஒரு சிலருக்கு கருத்து இணக்கம் இருக்காது. இதுவும் சூரியன் பலம் இழந்தால் மாமனாரோடும் சில விஷயங்களில் கருத்திணக்கம் இருக்காது. அதே போல் யாருக்கிட்டையாவது இவங்க அடிமை தொழிலில் தான் செய்யறதுக்கு விரும்புவாங்க. யாருக்கிட்டையாவது அடிமை தொழில் செய்யறதுக்கு தான் இவங்க விரும்புவாங்க. அப்போது சூரியன் பகையாயிட்டது அப்படின்னா நம்ம எவ்வளோ விஷயங்களை இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ஆய்வு செய்ய முடியுது பாருங்களேன். சரி, செவ்வான்ற கிரகம் பகையாயிட்டது அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்கின்ற பொழுது செவ்வாங்கிற கிரகம் பகையாயிருச்சுன்னா கொஞ்சம் நன்றி உணர்வு இல்லாதவர்களாக இருப்பாங்க. இதை கொஞ்சம் ஆய்வில் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ உதவிகள் செய்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் நன்றி உணர்வு குறைவாக இருக்கும். செவ்வாய் பகையாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஆய்வு செய்து பாருங்க.
அதே போல தான் செவ்வாய் பகையாக இருந்ததுன்னா அங்க குறைபாடுகள் எல்லாம் இருக்கும். ஏதோ ஒரு குறைபாடுகள் அங்கத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கக்கூடியவராக இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். நாம் பொதுவான ஒரு பலனாக செவ்வான்ற கிரகம் பகையாக இருந்தால் என்ன பலன் இருக்குங்கிறத ஆய்வு செய்து நாம் இப்போ கணக்கில் எடுத்துக்கிறோம். சரி, புதன்ற கிரகம் பகையாக இருந்தால் புதன்ற கிரகம் பகையாக இருந்தால் அவருக்கு கெட்ட எண்ணங்கள் எல்லாம் மேலோங்க ஆரம்பிச்சிடும். புதுசு புதுசாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவார். அவருடைய சிந்தனையில் ஒரு தெளிவான விஷயங்கள் என்ன இருக்குன்னா நன்மையான விஷயத்தை விட தீமையான விஷயங்களை அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவார். அவருக்கு கொஞ்சம் அறிவு, அதை சார்ந்த அறிவு நிறையா இருக்கும். அப்போது புதன்ற கிரகம் பகை ஆகாமல் இருந்துட்டால் மிக சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் குருன்ற கிரகம் குருன்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் பகை வீட்டில் போய் இருக்குது, பகையாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அவருடைய எதிர்காலத்தினுடைய சிந்தனையிலேயே வாழ்க்கையில் இருப்பார். எதிர்காலத்தில் இப்படி இருக்குமா, எதிர்காலத்தில் நல்லது நடக்குமா, நம்ம இப்போ செய்யக்கூடியது எதிர் எதிர்காலத்திற்கு தேவையான விஷயங்களை பொருளை ஈட்டிடுவோமா, இல்லை எதிர்காலத்தில் நம்ம இப்படி எதிர்காலத்தினுடைய சிந்தனையிலேயே நிகழ்காலத்தை விட்டுருவார். அவர் வாழ வேண்டிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் இப்போ விட்டுட்டு எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு அதை நோக்கிய பயணத்தோடையே இருப்பார். இப்படி குருன்ற கிரகம் பகையாயிட்டா எதிர்காலத்தினுடைய சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். இந்த அமைப்பையும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். சுக்கிரனும் அதே போல தான். சுக்கிரன் பகையாயிட்டார்னு வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் போய் அடிமை தொழில் தான் செய்ய முடியுமே தவிர தனித்து முதலாளியாக இருக்க முடியாது. நான் சொல்கிறது ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்கணும். லக்னத்திலிருந்து பத்தாம் வீடு எப்படி இருக்குது, ஆறாம் வீடு எப்படி இருக்குது, இதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு தான் பலனை நிர்ணயம் செய்ய வேண்டியது அவசியம். பொது பலனாக நம்ம இந்த விஷயத்தை எடுத்துக்கிறோம். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் பகை வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கிரகம் வந்து சனின்ற கிரகம் பகை வீட்டில் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா அவருக்கு போகிற வர வழியிலெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை ஏற்படுத்துமா. இந்த துன்பங்கள்லேருந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமும் கூட. அப்போது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சிறப்பான பலனில் இருக்குது, ஆட்சி ஆயிருக்கு, உச்சமாயிருக்கு, இப்படி எடுப்பது ஒரு வகையாக இருந்தாலும் பகை வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன பலனை செய்யுங்கிறத ஒரு குறிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சொல்லக்கூடிய நபர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அற்புதமான பலன்களை எல்லாம் சொல்லலாம். நிறைய அற்புதமான ஜோதிடர்கள் இந்த தமிழகத்தில் ரொம்ப வளர்ந்துட்டு வராங்க. இன்னும் இந்த ஜோதிட சாஸ்திரம் இந்த மனித குலத்திற்கு ஒரு வரமாக அமைஞ்சது தான் உண்மையும். இன்னும் பல கருத்துக்களை ஒவ்வொரு குறிப்பாக ஒவ்வொரு இடத்துலிருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய குறிப்புகளை நிறைய விஷயங்களை உங்களோட தொடர்ந்து பகிர்ந்துக்கணுங்கிற விருப்பத்தோட மீண்டும் ஒரு காணொளியில் உங்களோட தொடர்ந்து பதிவு செய்கிறேனே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.